வணக்கம்ங்க. Pollachi Bio கார்த்திகேயன் பேசுகிறேன். தென்னை விவசாயிகளுக்கு வந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லணும்னு நினச்சிக்கிறேன். தென்னை மரம் வந்து போன வருஷம் போதிய மழை இல்லாதங்காட்டி வறட்சினால காப்பு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. அதனால தான் தேங்காயினுடைய விலை வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குதுங்க. இதை வந்து சாதகமாக பயன்படுத்திட்டு நிறைய அரசு அங்கீகாரம் பெறாத அக்ரி வந்து இப்போ புதுசு புதுசாக வந்திருக்கிறாங்க. என்னென்னா அவங்க வந்து வேரில் மட்டும் கட்டினா போதும், உரங்கள் வந்து எதுவும் தர வேண்டியதில்லை அப்படின்னு ஒன்று சொல்லிடுறாங்க. ரெண்டாவது வந்து மாதம் மாதம் தண்ணியில் கரைக்கிற மாதிரி உரம் ஊற்றினாலே வந்து காப்பு நல்லா வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொங்கு மண்டலத்தில் வந்து கடந்த ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஈமு கோழி அது வந்து அவ்வளோக்கு விற்கும், இவ்வளோக்கு விற்கும், முட்டை வந்து இவ்வளோ விலைக்கு போகும்னு சொல்லி விவசாயிகள் வந்து பெரிதும் பாதிச்சாங்க அந்த விஷயத்தில் வந்து. அதே மாதிரி இப்போ இந்த தென்னை மரத்தை வந்து டார்கெட் பண்ணிக்கிறாங்க. அதனால அரசு சான்றிதழ் பெற்ற அங்கீகாரம் பெற்ற உர விற்பனையாளர்கிட்ட தான் நம்ம வாங்குறோமா அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கங்க. அதிகமான வீடியோஸ் வந்து நிறைய வந்துட்டு இருக்குதுங்க. அதனுடைய நம்பகத்தன்மை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து யாராவது சொன்னாங்கன்னா அவங்க எத்தனை வருஷமா அந்த உரத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அது மூலியமா என்ன பலன் வந்தது, முக்கியமாக வந்து அவங்க கொடுக்கறதுல வந்து என்னென்ன சத்து இருக்குது, அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து சான்றிதழ் வழங்கி இருக்குதா அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுட்டு வந்து பயன்படுத்துங்க. விவசாயி யாராக இருந்தாலும் யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய நோக்கம். நீங்கள் யாருக்கிட்ட உரம் வாங்கி வச்சோம்னாலும் அதன் மூலியமா நீங்கள் பயன் அடைஞ்சிட்டா நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏமாந்துற மட்டும் வேண்டாம்னு விவசாய பெருமக்களை கேட்டுக்கொள்கிறோம்ங்க. சமூக வலைதளங்களில் வர்ற விற்பனை பதிவுகளை நம்பி நீங்கள் வந்து ஏமாற வேண்டாம். ஏன்னா மாதம் மாதம் உரம் கொடுக்கணும், மாதம் மாதம் வேரில் கட்டுனா போதும் இப்படிங்கிற இந்த ரெண்டு பொய்யான தகவல் வந்து நிறைய பேர் பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது வந்து தென்னை மரத்தினுடைய ரகத்தை பொறுத்து மாறுபடுங்க. கண்டிப்பாக நான் மாதம் மாதம் எந்த உரங்களுமே வந்து நம்ம தர வேண்டியது இல்லைங்க. நம்ம அதிகபட்சம் வருஷத்துக்கு 3லேருந்து 4 தடவை வரைக்கும் கொடுத்தா போதுங்க. அவங்க சொல்கிற மாதிரி வந்து அதிகமான விளைச்சல் பெறலான்னு சொல்லி நம்பகத்தன்மை உங்களுக்கு கொடுத்து மாதம் மாதம் செலவு பண்ண வச்சுட்டு அவங்க ஒரே வருஷம் 2 வருஷத்துல வந்து அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை தான் வந்து பண்ணுறாங்க. அதனால நீங்கள் யாரும் வந்து நம்பி வந்து ஏமாந்துட வேண்டாம். நம்ம வந்து கிட்டத்தட்ட 2013லேருந்து இந்த துறையில் வந்து இருந்துட்டு இருக்கிறேங்க. நான் வந்து டிப்ளமோ அக்ரிகல்ச்சர் தான் வந்து படிச்சிருக்கிறேன். தென்னை மரம் சம்பந்தமாக உரம் சம்பந்தமாக வரக்கூடிய பூச்சி நோய் தொந்தரவுகள் எதுனாலும் நீங்கள் என்னோட நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. தென்னை விவசாயம் மட்டுமே நம்ம வந்து பெரிதளவும் வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு எங்களால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோமுங்க. அதே மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க 150 மரம், 100 மரம், 50 மரம், 20 மரம் சின்ன அளவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து நிறைய நம்ம கிட்ட பார்சல் சர்வீஸில் வச்சு விடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க. பெரும்பாலும் விவசாயிகள் வந்து இப்போ கேமரா ஃபோன் தான் வந்து வச்சிருக்கிறோமுங்க. உங்களுக்கு ஏதாவது தோட்டத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நம்ம அதை பார்த்துட்டு உங்கள் மரத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு 90% உறுதிப்படுத்திடுவோங்க. அப்புறம் அந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணி தர்றதுக்கு நம்மளுக்கு என்ன மாதிரி உரங்கள் அல்லது மருந்துகள் கொடுத்தா சரியாகும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு கொட்டேஷன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்டு ஆளுகளோட வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டே வேணாலும் வந்துடலாங்க. அந்த வசதியோட நம்மகிட்டே ஆள் இருக்கிறாங்க. 20-25 ஆள் லேபர் ஒர்க்குக்கு மட்டுமே நம்மகிட்ட இருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.